எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் Dhanalakshmijayaraman. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, வயிறில் வயிற்றில் இருக்க குழந்தை பெண் குழந்தையா ஆண் குழந்தையா கண்டுபிடிக்கிறதுக்கான என்னென்ன அறிகுறிகள்னு பார்ப்போம். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். எனக்கு எது எது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அதை பற்றி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி கண்டுபிடிக்கலான்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு. பொண்ணுக்கு வந்து எனக்கு இனிப்பாக சாப்பிடணும்னு தோணுச்சு, பையனுக்கு புளிப்பாக சாப்பிடணும்னு தோணுச்சு. அதே சாப்பாடில் பொண்ணுக்கு வந்து நான்வெஜ் வேணவே வேணாம்னு தோணுச்சு, பையனுக்கு வந்து நான்வெஜ் வேணும்னு தோணுச்சு. அடுத்து ப செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா வயிறு வச்சு சொல்லுவாங்க. வயிறு வந்து பொண்ணுக்கு எனக்கு பானை மாதிரி தான் இருந்தது, பையனுக்கு வந்து வயிறே தெரியல. நைன்த்து மந்தில் தான் பா வயிறு தெரிஞ்சது, அதுவுமே பானை மாதிரி தான் இருந்தது. பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு நைன்த் மந்தில் நினச்சிட்டு தான் இருந்தேன். செகண்டும் பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது செகண்ட் ஒன். தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேன் வச்சு சொல்லுவாங்க, ஆன்டீரியரா போஸ்டீரியரா அதை வச்சு சொல்லுவாங்க. எனக்கு ரெண்டு பேருக்குமே ஆன்டீரியர் தான், அதை வச்சு சொல்லவே முடியல. ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா யூரின் வச்சு சொல்லலாம்னு சொல்லுவாங்க. அதாவது பையனுக்கு வந்து யூரின் நல்லா திக்காக போகும் மண் எல்லோ கலரில் அப்படின்னு. எனக்கு ரெண்டு பேருக்குமே அப்படி தான் போச்சு, பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் அப்படி தான் இருந்தது. இதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த ஃபிஃப்த்து ஒன் தான் இம்பார்ட்டன்ட். இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கும். இதுதான் அது. ஃபஸ்ட்டு அந்த டெலிவரி டேட் டியூ டேட் இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை நாலு நாள் மூணு நாளுக்கு முன்னாடியோ ஒரு லிக்விட் மாதிரி வரும், சரிங்களா? அந்த கர்ப்பப்பை வாயிலேருந்து லிக்விட் மாதிரி லைட்டாக வரும். அது ரெட் கலரில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பெண் குழந்தை. இதுவே ஒயிட் கலரில் நம்ம வெள்ளைப்படுதல் மாதிரி வந்துச்சுன்னா அது ஆண் குழந்தை. இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாத்துக்குமே கரெக்டாக இருந்தது. என் நாத்தனாருக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எல்லாத்துக்குமே. ஒரு பாட்டி தான் இதை சொன்னாங்க. என் பொண்ணு மாதமாக இருக்கும்போது நான் டியூ டேட்டுக்கு முன்னாடி எனக்கு அது மாதிரி ஆனது, இது மாதிரி ஆகுதுன்னு சொல்லும்போது ரெட் கலர்னால் பொண் குழந்தை தாம்மா அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெட் கலர் ஒயிட் கலர்னு சொன்னேன் பார்த்தீங்களா, டாக்டர்ஸ் எப்பயாவது கைவிட்டு பார்ப்பாங்க, கர்ப்பப்பையில் கர்ப்பப்பை வாயில் கைவிட்டு பார்ப்பாங்க. அப்போவே உங்களுக்கு லிக்விட் மாதிரி வரும், அப்போவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் பெண்ணா ஆணான்ட்டு. எனக்கு நைன்த் மந்தில் தான் பையனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு, பொண்ணுக்கு அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தெரிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.